Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது P G T R B க்கு படிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து கேள்வி கேட்கிறோம். அதுக்குண்டான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், கால்டுவெல் அவர்கள் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் வெளியிட்ட பதிப்பில் மொத்தம் எத்தனை திராவிட மொழிகள்னு சொல்கிறாங்க? பன்னெண்டுன்னு சொல்கிறாரா இல்லை ஒன்பதுன்னு சொல்கிறாரா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் திராவிட மொழிகள் ஒப்பீடுல கொடுக்கக்கூடியதில் எத்தனை மொழிகள் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்கிறாரு? ஒன்பதா பன்னெண்டா? பன்னெண்டு. அடுத்த கொஸ்டின், ஒப்பீட்டு ஆய்வு முறை வழியாக மொழிகளை வந்து ஆய்வு செய்வாங்க. ஒப்பீட்டு ஆய்வு முறையில் அந்த ஒப்பீட்டு ஆய்வு முறை வழியாக அமைக்கப்படும் அந்த திருத்தி அமைக்கப்படும் மொழியை என்னன்னு சொல்லுவாங்க? திருத்தி அமைக்கப்படும் மொழியை என்னன்னு சொல்லுவாங்க? மூல மொழியா அல்லது ஒட்டு மொழியா அல்லது குறியீட்டு மொழியா? ஒப்பியல் ஆய்வு முறை வழியாக திருத்தியமைக்கும் மொழியை என்னன்னு சொல்லுவாங்க? மூல மொழியா குறியீட்டு மொழியா? என்ன ஆன்சர்? மூல மொழி. அடுத்தது, திருத்தி அமைக்கப்படும் வடிவங்களை என்னன்னு சொல்லுவாங்க? அதுக்கு வந்து ஒரு குறியீடு கொடுப்பாங்க. அதுக்கு பேர் என்ன? இப்போ மூல மொழியிலிருந்து இருக்கக்கூடிய மொழிகளும் அதிலிருந்து வந்த மொழிகளும் திருத்தி அமைக்கப்பட்டுவாங்க. ஸோ அந்த திருத்தி அமைக்கப்பட்ட வடிவங்களை என்னன்னு சொல்லுவாங்க? அதுக்கு ஒரு குறியீடு கொடுப்பாங்க. அது என்ன குறியீடு? ஆஸ்ட்ரிக் குறியீடு, asterisk marks, A S T E R I S K mark. அடுத்த கொஸ்டின், ஆணி என்ற சொல்லை திராவிட சொல்லாக கருதுபவர் யார்? ஆணி அப்படிங்கிற சொல்லை திராவிட சொல்லாக கருதக்கூடியவர் யார்? Gundert, Caldwell, Esperson. Gundert, Caldwell, Esperson. Answer Caldwell. அடுத்த கொஸ்டின், வடமொழி அகராதிகளில் திராவிட சொற்கள் என்னும் கட்டுரையை எழுதியவர் யார்? வடமொழி அகராதிகளில் திராவிட சொற்கள் என்னும் கட்டுரையை எழுதியவர் யார்? Esperson, Caldwell, Gundert, Kittel. Kittel. Answer Kittel. மொழியின் உயிரான இலக்கணம் போல் அடிப்படையோடு இயைந்து நிற்பவை என்ன பெயர்கள்னு சொல்லுவாங்க? திணை பெயர்கள், மூவிட பெயர்கள், காலப்பெயர்கள். திணைப்பெயர்கள், காலப்பெயர்கள், மூவிட பெயர்கள்.
ஆன்சர் மூவிட பெயர்கள். மொழியின் உயிரான இலக்கணம் போல் அடிப்படையோடு இயைந்து நிற்பது எது அப்படின்னா மூவிட பெயர்கள். இரு வேறுபட்ட ஒலிகள் ஓர் இனத்தை சார்ந்த ஒலிகளாக மாறுவதை என்னன்னு சொல்லுவாங்க? இரண்டு வேறுபட்ட ஒலிகள் ஓர் இனத்தை சார்ந்த ஒலிகளாக மாறுது, அதை என்னன்னு சொல்லுவாங்க? உயிர் ஒலி இயைபு, உடம்படு மெய் பெறல், உயிர் இடம் பெறுதல். ஸோ ரெண்டு ஒலிகள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரே இனத்தை சேருது. அதை ஏன் என்னன்னு சொல்லுவாங்க? உயிரொலி இயைபுன்னு சொல்லுவாங்களா, உயிர் இடம் பெறுதல்னு சொல்லுவாங்களா, இல்லது உடம்படுமை பெறல்னு சொல்லுவாங்களா? அதுக்கு உயிரொலி இயைபு தான் ஆன்சர். ஸோ ரெண்டு ஒலிகள் ஒரு இனத்தை சார்ந்த ஒலிகளாக மாறத ஓரின மாதல்னு சொல்லுவாங்க. அந்த ஓரின மாதலை தான் என்னன்னு சொல்லுவாங்க? உயிர் ஒலி இயைபு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே உயிர் இடம் பெறுதல் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சொல்லிலோ அல்லது உருபனிலோ உள்ள ஒலியன்கள் இடம் பெயர்ந்து நிற்பதைத்தான் உயிர் உயிர் இடம் பெறுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை இடம் பெயர்தலை தான் இடம் பெறுதல்னு சொல்கிறாங்க. ஒரு சொல்லிலோ ஒரு உருபினிலோ உள்ள ஒலியன்கள் இடம் பெயர்ந்து நிற்பதை உயிர் இடம் பெயர்தல் அல்லது ஒலி இடம் பெயர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ உடம்படு மெய்பெறல் அப்படிங்கிறது ஈஸியாக சொல்லிடுவீங்க. உயிரொலியை இறுதியிலே கொண்ட சொற்களும் உயிரை முதலிலே கொண்ட சொற்களும் புணரும் பொழுது ஏற்படுறது தான் உடம்படு மெய் பெறல். ஸோ உடம்படு மெய் பெறலை தான் சொல்கிறாங்க. இயை வெளியவும் யானை உயிர் வழிவமும்
அப்படின்னு நன்னூலில் பார்த்துருப்போம்.
பாலி மொழி சொற்கள் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது? பாலி மொழி சொற்கள் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது? ஐம்பெருங்காப்பியங்களில் எந்த காப்பியத்தில் பாலி மொழி சொற்கள் இடம்பெற்றுள்ளது? மணிமேகலை. அரபு மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்த மொழி? அரபு மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்த மொழி? ஸோ நான்கு வகையான மொழி குடும்பங்கள் இருக்குது. இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம், ஆப்பிரிக்க ஆசிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், சீனோ திபெத்திய மொழி குடும்பம். ஸோ அரபு மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்துள்ளது? ஆன்சர் ஆப்பிரிக்க ஆசிய மொழி குடும்பம். அடுத்த கொஸ்டின், அரபு மொழியின் தனிச்சிறப்பாக சொல்லக்கூடியது எது? அந்த மொழியினுடைய சொல் வளமா அல்லது பொருள் வளமா? ஸோ அரபு மொழியின் தனிச்சிறப்பாக கருதப்படுவது எது? சொல் வளமா பொருள் வளமா?
ஆன்சர் சொல்வளம். தமிழின் சிறப்பை கூறும் வகையில் தமிழ் என்னும் சொல் இனிமை என்னும் பொருளை தருவதன் அடிப்படையில் சொல்லக்கூடிய வரிகளும் அதனுடைய நூல்களும். ஃபஸ்ட்டு தமிழ் பாட்டிசைக்கும் தாமரையே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? தமிழ் பாட்டிசைக்கும் தாமரையே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? மணிமேகலையா, கம்பராமாயணமா, திருவாய்மொழியா? தமிழ் பாட்டிசைக்கும் தாமரையே அப்படின்னு சொல்கிறது கம்பராமாயணம். அப்போது திருவாய்மொழி சொல்லக்கூடியது என்ன? பாலே தமிழ். பாலே தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மணிமேகலை சொல்லக்கூடியது என்ன? தமிழெனும் இனிய தீஞ்சொற்றையல் அப்படின்னு சொல்கிறாங்க. தீஞ்சொற்றையல் அப்படின்னு சொல்கிறது மணிமேகலை. ஸோ தமிழ் பாட்டிசைக்கும் தாமரையே அப்படின்னு சொல்கிறது கம்பராமாயணம். பாலை தமிழ் அப்படின்னு சொல்கிறது திருவாய்மொழி. தமிழெனும் இனிய தீஞ்சொற்றையல் அப்படின்னு சொல்கிறது மணிமேகலை. அடுத்த கொஸ்டின், நுண்கற்காலம் முதல் இடைக்காலம் வரை தொடர்ந்து மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு மக்களினுடைய வாழ்விற்குண்டான அடையாளங்களை வெளிப்படுத்துவதாக அமைந்த தொல்லியல் ஆய்வுக்களம் எது? வெம்பக்கோட்டையா, பெரும்பாலையா, துலுக்கர்பட்டியா? வெம்பக்கோட்டை. இந்த வெம்பக்கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. நம்மளுடைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலேயே பார்த்துருப்போம். ஸோ ஒருத்தர் ஜெயிச்சாங்க, ஒரு கோட்டையை ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு விருது கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னா விருதுநகர். அடுத்த கொஸ்டின், தமிழ் பண்பாட்டுடன் யவனரினுடைய பண்பாடும் கலந்துள்ளது என்பதை காட்டும் அகழாய்வு எது? தமிழ் பண்பாட்டுடன் யவனர் பண்பாடு கலந்து காணப்படுவதை குறிப்பிடும் அகழாய்வு எது? கொற்கை, கொடுமணல், பையம்பள்ளி. கொற்கை, கொடுமணல், பையம்பள்ளி. ஸோ தமிழ் பண்பாட்டுடன் யவனர் பண்பாடும் கலந்துள்ளதை குறிப்பிடும் அகழாய்வு ஆன்சர் கொடுமணல் அகழாய்வு. இப்போ கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே உங்களுடைய மனசில் ஆழ பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பொறுமையாக அதே சமயத்தில் அதை விளக்கும் வகையிலையும் அதுக்குண்டான பதில்கள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.